வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம சரண்டர் என்கிற திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இந்த படத்தை விஆர்வி குமாருங்கிறவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, கௌதம் கணபதிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு அப்புறம் dharsan, Munishkanth, Lalu இப்படி நிறைய பேர் இதில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பிரபலமான மனிதர், தேர்தல் நடக்க போகுது. தேர்தல் நடக்கும்போது கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க, யார் யார் லைசன்ஸ் வாங்கி துப்பாக்கி வச்சுருக்கீங்களோ அந்த துப்பாக்கியெல்லாம் கொண்டாந்து எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துடணும், எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், ரிசல்ட்லாம் வந்த பிறகு அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்துட்டு நடிகர் மன்சூர் அலிகான் நடிகராகவே படத்தில் வர்றார். தன்னுடைய துப்பாக்கியை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவர் சரண்டர் பண்ணுறாரு. துப்பாக்கியும் துப்பாக்கி லைசன்ஸையும் சரண்டர் பண்ணிட்டு போயிடுறாரு. சரண்டர் பண்ணிட்டு இதை வாங்கி வைக்கிறது அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ரைட்டர் ஒருத்தர், ரைட்டரோ ஏட்டோ ஒருத்தர் வாங்கி வைக்கிறாரு. அவர் தான் லாலு. அவர் வாங்கி வச்சுட்டு போயிடுறாரு. இன்ஸ்பெக்டர் வராரு. இன்ஸ்பெக்டர் வந்த பிறகு என்னப்பா இன்றைக்கி அப்படிங்குள்ள, இந்த மாதிரி மன்சூர் அலிகான் வந்தாருங்க, துப்பாக்கி சரண்டர் பண்ணார், வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்கிறாரு. எடுத்துருவா அந்த சர்டிஃபிகேட்டு துப்பாக்கி அப்படின்றாரு. இந்த ரைட்ரு ஓடி போய் தேடுறாரு துப்பாக்கியை. தேடினா துப்பாக்கியை காணோம். அங்கே இங்கேன்னு தேடி கீடி பார்த்து துப்பாக்கி கிடைக்கல. என்ன பண்ணுறாரு? சார் இங்கே தான் வாங்கி வச்சேன் டேபிள் மேலே, துப்பாக்கியை காணோம், இல்லை இதில் வாங்கி வச்சேன்றாரு லாக்கரில். அங்கே போனாலும் இல்லை சார் என்னாச்சுன்னு தெரிலன்றாரு. இதனால் பதட்டமாயிடுறாரு இன்ஸ்பெக்டரோ இவரோ. உடனே வந்து அந்த துப்பாக்கியை வந்து ரெண்டு மூணு நாளில் கண்டுபிடிச்சி, எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி அவன்கிட்ட கொடுக்கணும், இல்லைன்னா இது வெளில தெரிஞ்சா நம்மளுடைய எல்லாருடைய சீட்டும் கிழிஞ்சு போயிடும் அப்படின்றாரு. கமிஷன் ஆஃபீஸ்லேயும் இதை அது வரைக்கும் நம்ம சொல்ல வேண்டாம், சீக்ரெட்டாக வச்சு துப்பாக்கியை கண்டுபிடிச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறத வச்சு இந்த ரைட்ரு க ஏட்டு வந்து தேடுறாரு. அவருக்கு துணையாக வந்து புதுசாக இருந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அவர் தான் dharsan, அவரும் சேர்ந்து இந்த துப்பாக்கியை யார் எடுத்துகிட்டு போயிருப்பா என்ன அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு போயிட்டே இருக்காங்க. இப்படி போயிட்டுருக்கும்போது அங்கே ஒரு வில்லன் கும்பல்கிட்ட இவங்க மாட்டுறாங்க. அந்த வில்லன் கும்பலுக்கும் இவங்களுக்கும் என்ன நடக்குது, இந்த துப்பாக்கியை எப்படி கண்டுபிடிச்சாங்களா கண்டுபிடிக்கலையா, இல்லை போலீஸ் கமிஷன் ஆஃபீஸில் இவங்க மாட்டினாங்களா என்ன அப்படிங்கிறது தான் சரண்டர் படத்தோடைய கதை. நல்ல மேட்ரு. மன்சூர் அலிகான் துப்பாக்கியை கொண்டாந்து கொடுக்குறாரு, சரண்டர் பண்ணுறாரு. அந்த துப்பாக்கி தொலைஞ்சு போயிடுது. எலெக்ஷன் முடிஞ்சவுடனே அவர் துப்பாக்கியை வாங்க வராரு, கொடுத்தாங்களா கொடுக்கலையா அப்படிங்கிறது தான் படத்துடைய ஒன்லைன். இதை வச்சுக்கிட்டு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கலாம். இந்த துப்பாக்கியை கொடுத்து காணுன்னா ஒருத்தன் வந்து சரண்டர் பண்ணுற துப்பாக்கி போலீஸ் ஸ்டேஷனில் காணும், இல்லை போலீஸார் இன்ஸ்பெக்டரு எஸ்ஐ வச்சுருக்கிற துப்பாக்கி காணாமல் போயிட்டா அதுக்கு என்ன பர்மிஷன், என்ன பனிஷ்மெண்ட்டு, அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும், அதனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு அதை எப்படி கண்ணும் கருத்துமாக பார்ப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பில்டப் கொடுத்துருக்கணும் டைரக்டர். அதில் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டார். அப்புறம் இவங்க தேடும்போது அந்த வில்லன் கோஷ்டியை நடுவில் கொண்டாந்து விட்டு அவனை வந்து அந்த வில்லனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து துப்பாக்கிக்கு இம்பார்ட்டன்ஸை குறைச்சி அப்படி இப்படின்னு போய் அவனோட மோதுறது இது பண்ணுறது அதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவர் ஏதாவது படத்துடைய ஃபைனான்சியராக என்னன்னு தெரில. அதனால் இந்த கதையை வந்து நேராக கொண்டு போகிறதுக்கு பதிலாக அங்கே இங்கேன்னு போய் கொஞ்சம் டைரக்டர் வந்து சொதப்பிட்டார். மற்றபடி நல்ல மேட்ரு நல்லா பண்ணியிருக்கார். லால் அந்த ரைட்டராக நடிச்சிருக்காருங்க, ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கார். ஒரு இரண்டு பெண்களை என்னுடைய தந்தையாகவும் துப்பாக்கி தொலைஞ்ச சோகத்தையும் முகத்தில் காட்டுறாரு. அவரை கொண்டு போய் வில்லனுடைய தம்பியும் வில்லனும் அடி அடின்னு அடிக்கும்போது அவரை பார்த்தா நமக்கே பரிதாபமாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காரு. அதற்கு அடுத்து dharsan. Dharsan தான் கதாநாயகன். அவனை வந்து இன்டர்வல் வரைக்கும் ஒரு டம்மியாக காட்டிட்டு இன்டர்வலுக்கு பிறகு அவருக்கு வேலையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவர் கதாநாயகனாக ஒரு இன்ஸ்பெக்டர் கதாநாயகன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத அவரை வந்து பண்ண வச்சுருக்காங்க. அதை கண்டுபிடிக்கிறது போலீஸோடைய கண்டுபிடிப்பெல்லாம் இதில் சரி வராதுன்ட்டு அந்த வில்லனுடைய தம்பி வந்து இவ்வளோ பெரிய மனிதன் அந்த ஏட்டு லால் சொல்லுவார், என் பையன் எனக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்கும்போது ஒரு ரவுடி என்னை அடித்து கட்டி போட்டு ட்ரெஸ்ஸை அவுத்து பண்ண கொடுமைக்கு என் பையனாக இருந்தால், எனக்கு பையன் இருந்தால் இந்நேரம் காலி பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லுவார். இதை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த dharsan, ஏன்னா அவனும் பையன் மாதிரி தான் அவருக்கு, அந்த வயசு தான், நம்ம இது இப்படி கோட்டை விட்டோமேங்கிறத அவன் தொங்கும்போது நினச்சி நினச்சி பொங்குறான். அந்த வேகத்தில் போய் அந்த வில்லனுடைய பையனை துவைச்சி எடுத்து காலி பண்ணிடுறான். இது பெரிய வில்லனுக்கு அவமானமாயிடுது. தன்னுடைய தம்பியவே யாரோ கொன்னுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் விசாரித்து பார்க்கும்போது தேடும்போது இப்படி இந்த சப் இன்ஸ்பெக்டர் தான் பண்ணிட்டாங்கக்குள்ள அவன் அப்படியே கோபத்தின் உச்சத்துக்கே போயிடுறான். அவனையும் இந்த எஸ்ஐ வந்து போட்டு தள்ளிடுறாரு. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. சரி ரைட்டு, இப்போ அந்த துப்பாக்கி எப்படிங்க கிடச்சிது அப்படிங்கிறது தான் மேட்ரு. இதுக்கு பல பேர் மேலே சந்தேகம் வர மாதிரி டைரக்டரு ஸ்கிரீன்பிளே பண்ணியிருக்காரு. ஆனால் அதிலே போகாமல் இப்படி நடுவில் இந்த வில்லனுக்கு பெரிய இது கொடுத்ததால கொஞ்சம் அந்த மேட்ரு சுவை குறைஞ்சிருச்சு. எப்படின்னா, இந்த ஒரு பெண்மணியை வந்து வேலைக்கா வீட்டு வேலை செய்கிற ஒரு பெண்மணியை வந்து ஒரு கேஸில் ஸ்டேஷனுக்கு கொண்டு வருவாங்க. அப்புறம் அந்த பெண்ணை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அன்றைக்கி தான் துப்பாக்கி தொலைஞ்சு போயிடும். அன்றைக்கி துப்பாக்கி தொலைஞ்சு போகிற உடனே அந்த பொண்ணை வந்து இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு அனுப்ப சொல்லுவார். அப்புறம் அந்த பொண்ணு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க ஏன்னு சொல்லிட்டு போயிடும். அப்படி அது சொன்னதும் இதை ஏட்டு இந்த கான்ஸ்டபிள் இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அது இன்னொரு நாள் அந்த பொண்ணு வந்து இன்ஸ்பெக்டரை பார்க்குறதுக்கு வரும், விட மாட்டாங்க. உடனே அது போயிடும். இப்படி இன்னொரு நாள் கிளைமாக்ஸ் அப்போ அந்த பொண்ணு பையன்லாம் வருவாங்க. வந்து இந்த விஷயத்த சொல்லுவாங்க, இந்த துப்பாக்கி விஷயத்த. நம்மளே எதிர்பாராத ஒரு திருப்பம் தான் அந்த துப்பாக்கி கிடைக்கும். அந்த துப்பாக்கி எப்படி தொலைஞ்சிது, எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத அவன் தொங்கும்போது நினச்சி நினச்சி பொங்குறான். அந்த வேகத்தில் போய் அந்த வில்லனுடைய பையனை துவைச்சி எடுத்து காலி பண்ணிடுறான். இது பெரிய வில்லனுக்கு அவமானமாயிடுது. தன்னுடைய தம்பியவே யாரோ கொன்னுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் விசாரித்து பார்க்கும்போது தேடும்போது இப்படி இந்த சப் இன்ஸ்பெக்டர் தான் பண்ணிட்டாங்கக்குள்ள அவன் அப்படியே கோபத்தின் உச்சத்துக்கே போயிடுறான். அவனையும் இந்த எஸ்ஐ வந்து போட்டு தள்ளிடுறாரு. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. சரி, ரைட்டு. இப்போ அந்த துப்பாக்கி எப்படிங்க கிடச்சிது அப்படிங்கிறது தான் மேட்ரு. இதுக்கு பல பேர் மேலே சந்தேகம் வர மாதிரி டைரக்டரு ஸ்கிரீன்பிளே பண்ணியிருக்காரு. ஆனால் அதிலே போகாமல் இப்படி நடுவில் இந்த வில்லனுக்கு பெரிய இது கொடுத்ததால கொஞ்சம் அந்த மேட்ரு சுவை குறைஞ்சிருச்சு. எப்படின்னா, இந்த ஒரு பெண்மணியை வந்து வேலைக்கா வீட்டு வேலை செய்கிற ஒரு பெண்மணியை வந்து ஒரு கேஸில் ஸ்டேஷனுக்கு கொண்டு வருவாங்க. அப்புறம் அந்த பெண்ணை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அன்றைக்கி தான் துப்பாக்கி தொலைஞ்சு போயிடும். அன்றைக்கி துப்பாக்கி தொலைஞ்சு போகிற உடனே அந்த பொண்ணை வந்து இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு அனுப்ப சொல்லுவார். அப்புறம் அந்த பொண்ணு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க ஏன்னு சொல்லிட்டு போயிடும். அப்படி அது சொன்னதும் இதை ஏட்டு இந்த கான்ஸ்டபிள் இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அது இன்னொரு நாள் அந்த பொண்ணு வந்து இன்ஸ்பெக்டரை பார்க்குறதுக்கு வரும், விட மாட்டாங்க. உடனே அது போயிடும். இப்படி இன்னொரு நாள் கிளைமாக்ஸ் அப்போ அந்த பொண்ணு பையன்லாம் வருவாங்க. வந்து இந்த விஷயத்த சொல்லுவாங்க, இந்த துப்பாக்கி விஷயத்த. நம்மளே எதிர்பாராத ஒரு திருப்பம் தான் அந்த துப்பாக்கி கிடைக்கும். அந்த துப்பாக்கி எப்படி தொலைஞ்சிது, எப்படி கிடைச்சிது அப்படிங்கிறத அந்த ஒரு சீனில் சொல்லுவாங்க. அதான் மேட்ரு. நடுவில் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது பாருங்கள், அடிதடி அது இது அப்படி இப்படின்னு கொஞ்சம் இழுவதான். மற்றபடி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து Red Giant Movies M S M Pictures சார்பாக அந்த மூர்த்தின்றவர், செண்பகமூர்த்தின்றவர் ரிலீஸ் பண்ணிருக்காரு.
அவர் ரிலீஸ் பண்ணாலே நிறையா தேட்டர் கிடைக்கும், வசூல் வரும். முதல் மூணு நாள் கலெக்ஷன் அவர் கமிஷனுக்கா, மற்ற கலெக்ஷனில் தான் இவங்க ப்ரொடியூசர்ஸுக்கு வருமாட்டிருக்கு. இப்படி ஒரு டேர்ம்ஸில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படமும் வந்து நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு க்ரைம் த்ரில்லர் படம், நல்லா பண்ணியிருக்காரு. அந்த வில்லனாக நடித்தவரும் நல்லா நடிச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது. தர்ஷனுக்கு தான் நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கணும், தர்ஷனுக்கு தான் பில்டப் கொடுத்துருக்கணும். அதனால் இது வந்து டைரக்டர் இன்னும் கொஞ்சம் தன்னுடைய ஸ்கிரீன்பிளேயில் கவனம் செலுத்தியிருந்தார்னா, துப்பாக்கி போலீஸாருடைய துப்பாக்கி போலீஸ் கஸ்டடியில் இருந்த துப்பாக்கி தொலைஞ்சிட்டுதுன்னா அது எவ்வளோ பெரிய தவறு. அதை கண்டுபிடிக்கலைன்னா வேலையே போயிடும், குடும்பம் இது எல்லாம் காலியாகிடுங்கிறத கொஞ்சம் பில்டப் கொடுக்கணும். அதை பற்றி அந்த துப்பாக்கி காணா போனால் என்ன ஆகுங்கிறத கொஞ்சம் பில்டப் கொடுத்து அதை மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டு படம் பண்ணியிருந்தாருன்னா இது மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு ஸ்க்ரீன்பிளே படமாக இருக்கும், நல்ல படமாக போயிருக்கும். உச்சக்கட்டம் மாதிரி இது ஒரு சிறந்த ஒரு படமாக வந்திருக்கும். ராட்சசன் மாதிரி அந்த லெவலில் வந்திருக்கும். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, சரண்டர் சரண்டர் படத்தை வந்து இப்போ அந்த படங்களில் போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து பத்துக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு கொடுக்கலாம். மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் சந்திக்கிற நேயர்களே, நன்றி, வணக்கம்.